அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதுவும் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைய இருக்கிறாரு. இதன் காரணமாக சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, பொறுத்தார் பூமியாழ்வார் என்ற வகையில சிம்மராசினியர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் என்ன, அது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் விருச்சகத்தில் சுக்கிரனும் புதனும் தனுசு ராசியில் செவ்வாயும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாயை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாவார். பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விவசாயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாரு. நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான குறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிக சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் இந்த செவ்வாய் கிரகம்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலு பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டுப்பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகத்தார் முடிகட்டி பறப்பார்கள். அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை அளித்து தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் இவர்கள் லாபம் ஈட்ட செய்வாரு செவ்வாய். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவை குறிக்கும் பத்தாம் இடம் என்னும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் பத்தாம் வீட்டில் தனித்து உச்சம் பெற்று லக்னத்தை பார்த்துவிட அவர் நான்காம் வீட்டில் நீச்சம் பெற்று சுபத்துவ சூட்சம வலு பெற்றிருவது சிறந்த யோகங்களை தரும். நவகிரகங்களில் நடுநாயகமாக விளங்கும் செவ்வாய்க்கு பூமிகாரகன், அங்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், காமாதிபதி என பல பெயர்கள் உண்டு. செவ்வாய் ஜெயந்தி கொண்டாடப்படும் இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகளை இவர் ஏற்படுத்துவார். சூரியன் சந்திரனை போல் நவகிரகங்களில் செவ்வாயும் ஒரு முக்கியமான கிரகமாகும். பெண்களுக்கு கலத்திரக்காரனாய் விளங்குபவர் செவ்வாய். செவ்வாய் ஒரு ஆண் கிரகம். முக்கோண வடிவம் கொண்டது. செந்நிற மேனி கொண்டவர். தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பவர். பன்னிரண்டு ராசிகளில் முதல் வீடான மேஷம் அதற்கு எட்டாம் இடமாகும். விருச்சகம் செவ்வாய் ஆட்சி வீடு பெறும் ஸ்தானங்களாகும். இருபத்தேழு நட்சத்திரங்களில் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய மூன்று செவ்வாய்க்குரியவை. செவ்வாய்க்கு சூரியன், சந்திரன், குரு நட்பு கிரகங்களாகும். சந்திரன் சனி சமகிரகம், புதன் ராகு, கேது பகை கிரகமாகும். அதே நேரம் சனி கிரகம் செவ்வாயை பகையாக கருதுகிறது. செவ்வாய்க்கு வாக்குக்காரகன் என்ற பலம் உண்டு. ஆகையால் இவர்களின் குணாதிசயங்களை கணிப்பது மிகவும் கடினம். எந்த நேரத்தில் இவர்கள் எப்படி பேசுவார்கள், எப்படி மாறுவார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. திடீரென்று கடும் சொற்களை பயன்படுத்துவார்கள். தன் காரியங்களை சாதித்துக் கொள்ள எந்த கீழ்நிலைக்கும் இறங்குவார்கள். தகாத சேர்க்கை, கூடா நட்பு இவர்களுக்கு ஏற்படும். ஸ்திரபுக்தி இருக்காது. உடலில் வெட்டுக்காயங்கள், தீக்காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. செண்பக மலர் இவருக்கு உகந்த மலர். துவரை அவருக்கு மிகவும் பிடித்த தானியம். செவ்வாய்க்கு துவர்ப்பு சுவை மிகவும் பிடிக்கும். செம்பு உலோகம் செவ்வாயினுடைய உலோகம். செந்நிற ஆடையே செவ்வாய் பகவான் விரும்பி அணிவார். நவரத்தினங்களில் இவருக்கு உரியது பவளமாகும். லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் விரும்பிய வாழ்க்கை அமையாது. எடுத்த காரியங்களில் தோல்விகளே கிடைக்கும். செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவார். ஒரு முறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்வார். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்காரகன் என்று கூறப்படுகிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் கிரகத்திற்கு மாலினி, சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு. நவகிரகங்களின் செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்களுடைய செயல்பாடு மிகவும் முக்கியமானது. ஒருவருடைய பெயர் புழக்கத்துடன் அதிகாரம் செலுத்தும் நிலையில் இருக்கிறார் என்றால் அதற்கு செவ்வாயினுடைய கிரகம் பலமே காரணமாக இருக்கிறது. பலம் குறைந்த செவ்வாயால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது போலீஸ், இராணுவம் மற்றும் பெரும் இயந்திரங்கள் கொண்ட தொழிற்சாலைகளுக்கு அதிபதியாக இருக்க செவ்வாய் கிரகத்தினுடைய தயவு தேவை. எண்ணற்ற சொத்துக்களுக்கு உரிமையாளராக இருப்பவர்களுக்கும் செவ்வாய் ஆதிக்க பலத்துடன் இருப்பார். தைரியமாக ஒருவர் எந்த செயலையும் செய்கிறார் என்றால் அதற்கு காரணமானவர் செவ்வாய்தான். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனமாக இருந்தால் அந்த நபர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சொத்துக்கள் சேராது, சேர்ந்தாலும் தங்காது. அது மட்டுமில்லாமல் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இவர் ஆற்றல் காரகராக விளங்கக்கூடியவர். மூளைக்கு ஆற்றலும் சக்தியையும் தரக்கூடிய கிரகம் செவ்வாய்தான். பெண்கள் பூ பெய்வதற்கு முக்கிய காரணகர்த்தாவாகவும் விளங்கக்கூடியவர். செவ்வாய் பலம் குறைந்தால் உடலில் இரத்த சம்பந்தமான நோய்கள் தோன்றும். குறைந்த அத்த இரத்த அழுத்தம், அதிக இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படுத்தக்கூடியவர். சகோதர காரகன் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகம் கொண்டுள்ளது. அந்த வகையில் செவ்வாய்க்கு சகோதர காரகன் என்ற சிறப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் தனுசு ராசியில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்துல சிம்மராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தினுடைய மத்தியில தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதற்கு மற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. சுக்கிரனை பொறுத்தவரை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியான சிந்தனைகளை தருவாருங்க. குடும்பத்தில் அன்பும் அன்பும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி குடும்பத்திற்குள் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்துக்கு தேவையான ஆதாய வழிகளை முயற்சிகளை செய்வீங்க. அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டங்கள்ல ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி சிம்மராசினியர்களுக்கு குடும்பத்திலும் சரி, உறவினர்களிடமும் சரி, நண்பர்களிடமும் ஒற்றுமை பலப்பட இருக்குதுங்க. மனைவியின் மூலமாக பண வரவுகள் உண்டுங்க. புது வீடு கட்டும் யோகம் சிம்மராசினியர்களுக்கு உண்டு என்பதால அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மனைவியின் மூலமாக பண வரவுகளும் உண்டுங்க. புது வீடு கட்டும் யோகமும் உண்டுங்க. ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பதால சுப தடைகள் விலக இருக்குது. தொழில் வியாபாரம் செழிப்பை தருங்க. அது மட்டும் இல்லாம எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. என்னதான் இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறாரு. உடல் நலனில் கவனமாக இருங்க. இரண்டில் கேது, எட்டில் ராகு இருப்பதால் எந்த வேலையாக இருந்தாலும் முன் யோசனையின்றி ஈடுபடாதீங்க. இது தவிர கண்டகச்சனியும் நடக்கிறது என்பதால அன்பாக இருக்கும் குடும்பத்தில் அவசரப்பட்டு ஏதாவது பேசி மகிழ்ச்சியை குறைத்துக் கொள்ளாதீங்க. கோபதாபங்களையும் மற்றும் அவசர முடிவுகளையும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசினியர்கள் தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. கூடுமான வரைக்கும் சிம்மராசினியர்கள் எது செய்வதாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு ராகவேந்திரரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.